ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். விளக்கம்: இந்த வசனம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் மற்றும் ஊக்கமளிக்கும் வசனமாகும். அவர் தம் மக்களுடன் இருக்கிறார். அவர்களின் கையை பிடித்து அவர்களுக்கு உதவுவதாக உறுதியளிக்கிறார். கர்த்தர் தாமே பக்கம் இருப்பதால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இவ்வசனம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கும் சொந்தமாகும். ஆமீன்.
Isaiah chapter forty-one, verse thirteen. For I am the Lord your God, who takes hold of your right hand and says to you, Do not fear, I will help you. Amen.